வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா ஒரு சாதா ப்ளவுஸ் தான் தைச்சி காட்ட போகிறேன். இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஷோல்டர் பக்கம் வந்து நான் ஜாயிண்ட் கட் பண்ணாமல் இதை நாலாக மடித்து போட்டு கட் பண்ணின வீடியோ நான் வந்து போன வீடியோவில் போட்டிருப்பேன். ஊக்கு பக்கமும் வந்து நான் கட் பண்ணவே இல்லை. அதை கட் பண்ணாமல் அந்த இடமெல்லாம் எப்படி தையல் ஓட்டலாம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா தான் புரியும். இப்போ வாங்க தைச்சிக்கலாம். கீழே வந்து நான் ஃபஸ்ட்டு இடுப்பு பக்கம் நான் வந்து ஒரு சிசர் கட் போட்டிருப்பேன், அதிலிருந்து நான் மடிச்சுக்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ம நான் எப்படி தைக்கிறேன் அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். ஏன்னா இது வந்து ரொம்ப ஈஸியாக சீக்கிரமாக நம்ம தைச்சி முடிக்கிற மாதிரி இருக்கும். அவ்வளோதான், இடுப்பு தைச்சாச்சு. இப்போ வந்து கிராஸ் துணி வந்து முன்னாடி வந்து கிராஸ் ப இது டாட் போ போட்டுக்கலாம் முன்னாடி பக்கம். இது வந்து நேர் கட்டிங் ப்ளவுஸ் தான். டாட் வந்து நான் ஒரு ஒரு இன்ச்சில் பிடிச்சிக்கிறேன், ரெண்டு இன்ச் அளவில் மடிச்சுக்கிறேன். அது வந்து அளவு அளவான ப்ளவுஸ் தான் இது. கப் டாட் வந்து ரொம்ப பெருசு கிடையாது. ஏன்னா நான் இந்த இடத்துலலாம் நான் வந்து சிசர் கட் போட்டு வச்சுருக்கேன். அதை சிசர் கட் கட்டை மடிச்சுட்டு நம்ம ஒரு இன்ச்சுன்னா ஒரு இன்ச்சு அப்படியே மடிச்சுக்கலாம். இப்போ இது பாருங்கள், குறுக்கு டாட் வந்து எப்படி பிடிக்கிறேன்ட்டு. இப்போ ரெண்டுக்கும் ரெண்டுக்கும் ஒரே இது துணியை நான் கட் பண்ணவே இல்லை, அப்படியே வச்சு தைச்சு ரெண்டு டாட்டும் ஒரே மாதிரி நம்ம வந்து தைச்சிக்கலாம் ஒன்றாவே. தனித்தனியாக தைக்க வேண்டியதில்லை. பாருங்கள், இந்த ரெண்டையும் ஒன்றா தைச்சிட்டேன். ஆரம்பிக்கையிலையும் முடிக்கையிலையும் லாஸ்ட்டாக இப்படி கிராஸாக கொண்டாந்தோம்னா போதும். இப்போ ரெண்டையும் தனித்தனியாக கட் பண்ணிட்டேன். இப்போ வந்து ஆம்கோல் பக்கம் இருந்து ஒரு டாட் பிடிப்போம்ல, அதை பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி தைச்சிங்கன்னா உங்களுக்கு டைமும் வேஸ்ட் ஆகாது. உங்களுக்கு ஒரு ஒரு அரை மணி நேரம் கூட ஆகாது ஒரு ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு, கட் பண்ணி தைக்கிறதுக்கு. சாதா ப்ளவுஸ் கட் பண்ணுறதுக்கு பத்து நிமிஷம், தைக்கிறதுக்கு ஒரு இருபது நிமிஷம், அரை மணி நேரம் கூட ஆகாது ஒரு ப்ளவுஸ் தைச்சி முடிக்கிறதுக்கு. நீங்கள் இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும் நான் எவ்வளோ சீக்கிரத்தில் எப்படி தைக்கிறேன் அப்படிங்கிறத. நான் இதில் வந்து உங்களுக்கு பதிமூணு நிமிஷத்தில் இந்த ப்ளவுஸ் தைச்சி காட்டுற மாதிரி போட்டிருப்பேன். ஆனால் எனக்கு வந்து பிடிச்சது வந்து இருபது நிமிஷம், கட் பண்ணுறதுக்கு பத்து நிமிஷம். இப்போ ஷோல்டர் பக்கம் ஜாயின் பண்ணிக்கலாம். ஏன்னா அது கட் பண்ணாமையே நான் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன். ஷோல்டர் பக்கமும் நான் சிசரில் நான் கட் பண்ணி விட்டுருப்பேன் அடையாளத்துக்கு. அதை வச்சு நம்ம ஷோல்டர் பக்கம் ரெண்டு டாட் கால் இன்ச்சு விட்டு டாட் பிடிச்சிக்கலாம். சைடில் கீழேலாம் கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துட்டு நம்ம ஷோல்டர் பக்கம் தையல் போட்டுக்கலாம். ரெண்டு ரெண்டு தையல் போட்டுக்கலாம். ரெண்டு ரெண்டு தையல் போட்டாச்சு. இனி அடுத்து நம்ம என்ன செய்யணும், கீழே வந்து பட்டிக்கு அளவெடுத்து தைக்கணும், பட்டி தைக்கணும். இதில் இப்போ தைக்க ஆரம்பித்தாவே ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேயே ஒரு ப்ளவுஸ் தைச்சி முடிச்சிடலாம்.
பட்டிக்கு வந்து நான் துணி சின்ன சின்ன பீஸாக நான் கட் பண்ணி வச்சுருந்தேன். எடுத்தெல்லாம் ஜாயின் பண்ணிக்கிட்டேன். பாருங்கள், ரெண்டு பட்டியும் அப்படியே தைச்சி மடித்து தையல் போட்டுக்கலாம். நான் இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற பிசுரெல்லாம் உள்ளேயே நின்றுக்கும் பட்டிக்குள்ளே. நான் அதை அப்புறமா காட்டுறேன் உங்களுக்கு விரித்து. இன்னொரு இன்னொரு நம்ம பட்டியும் அடிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். கீழே வந்து நம்ம நிறைய துணிகளை வச்சு தைச்சிட்டு கரெக்டாக மடித்து ஒரு தையல் கீழே போட்டுக்கலாம். போட்டுட்டு ரெண்டையும் சேர வச்சு நம்ம கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், எவ்வளோ துணி அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற பிசுறையும் கூட நான் கட் பண்ணல. அப்போ தான் வந்து உங்களுக்கு திக்னஸ் கிடைக்கும். கீழே பட்டி வந்து நல்லா திக்னஸ்ஸாக இருக்கும். நம்ம சைடுலாம் இருக்கிற பிசுறு எக்ஸ்ட்ரா இருக்கிற பிசுறையெல்லாம் கட் பண்ணிடலாம். கட் பண்ணிவிட்டு மேலே ஒரு வ ரவுண்டு நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ நான் இது இது கட் பண்ணினோட இப்படியே வச்சு தைக்க மாட்டேன். அளவு பார்த்துக்கலாம், நம்ம வச்சு மார்க் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்படி வச்சுட்டு கீழே நம்மளுக்கு என்ன பட்டி எவ்வளவு தேவைப்படுதோ அதை வச்சு மார்க் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மார்க் பண்ணி நம்ம கட் பண்ணி தைக்கையில் உங்களுக்கு டைமும் வேஸ்ட் ஆகாது. முதல்லையே பட்டி அளந்து கட் பண்ணி அது எவ்வளோ டைம் எடுக்கும். ஆனால் இப்படி வந்து தைக்கையில் வந்து உங்களுக்கு டைம் கம்மியாக தான் பிடிக்கும். இப்போ பட்டியை கட் பண்ணிட்டேன். நான் அந்த அதை வச்சு ஜாயின் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ இதில் வச்சு பார்த்துக்கலாம் இது கரெக்டாக இருக்குதான்ட்டு. ஏன்னா ஆம்கோல் பக்கம் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கணும், கீழேயும் வந்து இறங்கக்கூடாது. கீழே இடுப்பு துணியை விட கீழே இறங்கக்கூடாது. இப்போ இது எப்படி இருக்குது பார்த்தா பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஆம்கோல் பக்கம் உள்ளே ஒரு கால் இன்ச்சு கம்மியாக தான் இருக்கும் உள்ளே. ஆனால் தையல் பக்கத்தில் கரெக்டாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ கரெக்டாக இருக்குதுன்ட்டு. கீழே இறக்கம் இல்லை, மேலேயும் வந்து அதிகமாக துணி இல்லை. இன்னொரு பட்டியும் ஜாயின் பண்ணிடலாம். ஜாயின் பண்ணி வச்சு பார்க்கலாம். பாருங்கள், ஜாயின் பண்ணிட்டேன். இப்போ இதையும் வச்சு பார்க்கலாம். ரெண்டையும் கரெக்டாக வச்சுக்கலாம். பாருங்கள், கீழே இறக்கமே இல்லை, கரெக்டாக இருக்குது. அதே சமயம் நெக்கெல்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்ட்டு ரவுண்டாக. இப்போ நெக்கு வந்து இந்த இவ்வளோ கேப் கிடைக்கும். கண்டிப்பாக வந்து எந்த ப்ளவுஸ் தைச்சாலும் இந்த கேப் இருக்கத்தான் செய்யும். நெக்கு பாருங்கள் ஒரே ரவுண்டாக அழகாக இருக்குது.
இப்போ வந்து ஊக்கு பட்டிக்கு துணி வச்சு அடிச்சுக்கலாம். ஒரு துணி ரெ ரெண்டாக மடித்த துணி எடுத்து மேலே வச்சு தைச்சிக்கிறேன். ஊக்கு வச்சு தைக்கிறதுக்கு இது உள் பக்கமாக மடிச்சுக்கலாம். இன்னொரு துணி வந்து கரை சைடு இருக்கிற துணி எடுத்திருக்கேன். கரைனா வந்து ஊக்கு மாட்ட மாட்ட உங்களுக்கு ரொம்ப கிழிஞ்சு போகாமல் இருக்கும். இல்லாட்டி ஊக்கு மாட்டினோம்னா அந்த இடத்துல நிற்காது. டபுள் துணி போடணும் இல்லாட்டி. இப்போ இது வந்து ஊக்கு மாட்டுற துணி வந்து அடியில் அடிப்பக்கமாக வச்சு மேலே திருப்பிக்கலாம். பாருங்க, இது எப்படி மடிக்கிறேன்ட்டு உள் பக்கமாக வந்து ஒரு மடிப்பு மடிச்சுட்டு நான் உள்ளே மடிச்சுக்கிட்டேன். மடித்து தையல் போட்டுக்கலாம். கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துக்கணும். நம்ம தையல் ஓட்டியிருக்கிறது கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துட்டு மடித்து ஒரு தையல் போட்டுக்கலாம். இல்லாட்டி ரெண்டு ரெண்டு தையல் ஓட்டுவாங்க, அது நம்மளுக்கு தேவையில்லை. நான் வந்து நான் தைக்கிறதுல எதில் எடுத்தாலும் வந்து எ ஒரு மடித்து தைக்கிறதுக்கு மறுபடியும் ஒரு தையல் எக்ஸ்ட்ரா தைச்சிக்கிட்டு இருக்க மாட்டேன். வந்து இது கீழே மடித்து நம்ம தைச்சிக்கலாம். கரெக்டாக அளவாக கட் பண்ணிக்கிட்டேன். கீழே மடித்து தைச்சிட்டு we shape போட்டுக்கலாம். இதுதான் we shape போடுறது. அது வந்து அப்பளம் தைச்சது வந்து கொக்கி மாட்டுறதுக்கு. இப்போ இது தைச்சி முடிச்சிட்டேன். வி ஷேப்போ லாஸ்ட்டாக நெக் வச்சுட்டு போட்டுக்கலாம். சைடுலாம் கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துட்டு கை ஜாயின் பண்ணிக்கலாம். கை வந்து எது ஆம்கோல் சைடு வருது அப்படின்னு பார்த்துட்டு கீழே வந்து நான் ஒரு கால் இன்ச்சுக்கு மடிச்சுக்கிறேன். ஏன்னா அப்படி மடிச்சுட்டு மறுபடியும் ஒரு மடிப்பு மடிக்கணும் என் எம்மிங் பண்ணுறதுக்கு. நான் அதை தைக்கிலேயே கரெக்ட் பண்ணி நான் வந்து எம்மிங் பண்ணுறதுக்கு எவ்வளோ மடிக்கணும்னு தைச்சி மடித்து விட்டு விட்டுக்குவேன். இப்போ ரெண்டு துணியும் ஆம்கோல் சைடு நம்ம எவ்வளோ குடஞ்சி வெட்டியிருக்கிறோங்கிறத பார்த்துட்டு நீங்கள் வந்து கையை ஜ மடித்து தைச்சிக்கோங்க. இல்லாட்டி ரெண்டும் ஒரே பக்கமாக மடித்து தைச்சிட்டிங்கன்னா மறுபடியும் பிரிச்சுக்கிட்டு இருக்கணும். அதுக்கு ஒரு மா அடையாளம் கூட ப போட்டுக்கலாம். மார்க்கரில் வந்து ஒரு இது ரைட் சைடு இது லெஃப்ட் சைடுன்னு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ ஷோல்டர் பக்கத்துலேருந்து வச்சு ஜாயின் பண்ணிக்கிட்டு போய்க்கலாம். பாருங்க, அந்த துணியில் பார்த்தாவே தெரியும். மடித்து பார்த்தோம்னா ஆம்கோல் பக்கம் எது வருதுன்ட்டு. இப்போ இந்த ரெண்டாவது துணி தான் வருது. இதை நம்ம அப்படியே கீழேருந்து இங்கே கீழே ஒரு சிசர் கட் போட்டு விட்ருக்குறோம் பார்த்தீங்களா, அந்த அளவுலேருந்து கரெக்டாக இருக்குது. அப்படியே வச்சு ஜாயின் பண்ணிக்கலாம் நம்மளுக்கு. அதுதான் நம்ம அளவு ப்ளவுஸோட அளவு. அதனால் அந்த அளவில் கரெக்டாக தைச்சிக்கலாம். அப்படியே சுற்றி வர தைச்சிட்டு வந்துடலாம் கையை.
ரெண்டு ரெண்டு தையல் போட்டுக்கலாம் சேரம் கையோட. பாருங்கள், தையல் போட்டேன். இப்போ வந்து நெக்கு தைச்சிக்கலாம். நெக்குக்கு வந்து கிராஸ் பீஸ் எடுத்துக்கலாம். கை ஜாயின் பண்ணிட்டேன், ரெண்டு கையும் ஜாயின் பண்ணிட்டேன். இப்போ நெக்கு கிராஸ் பீஸ் எடுத்துக்கலாம். கிராஸ் பீஸ் கட் பண்ணிவிட்டு ஒரு ஒரு இன்ச்சு அளவுக்கு எடுங்க, நம்ம எடுக்காதீங்க. ஒரு இன்ச்சு அளவுக்கு எடுத்தாலே நம்ம வந்து மடித்து தைச்சிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற துணியை நம்ம கட் பண்ணி விடுற மாதிரி இருக்கும். நீங்கள் ஒரு இன்ச்சு அளவில் எடுத்திங்கனாவே போதும். இப்போ இது வந்து இப்போ கிராஸ் கிராஸாக இருக்குதோ அதை வந்து திருப்பி வச்சிங்கன்னா ரெண்டும் ரெண்டு கிராஸுக்கும் கரெக்டாக வரும். இதில் ஒரு தையல் ஓட்டிக்கிட்டோம்னா நம்ம தைக்கையில் வந்து உங்களுக்கு அந்த தையல் மாறி வரும். கிராஸாக வரையில் வந்து கல் நெக்கு பக்கம் வந்து திக்னஸாக இல்லாமல் கரெக்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். கிராஸ் பீஸ் எல்லாமே வந்து நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். பூராமே ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ கட் பண்ணி விட்டுட்டு அதை எடுத்து நம்ம நெக்கில் வச்சு தைச்சிக்கலாம். பாருங்கள், எப்படி ஒரே கிராஸாக எப்படி ஒரே மாதிரி வந்திருக்குது. இந்த மாதிரி வந் வச்சோம்னாத்தே உங்களுக்கு கரெக்டாக வரும். இதில் வந்து மேலே வச்சு தைச்சிட்டு வந்துடலாம். மேலே வச்சு தைச்சிட்டு அடியில் உள்ளே திருப்பிக்கலாம். இது இப்போ முதல்ல எம்மிங் பண்ணி விடுவாங்க, இப்போல்லாம் எம்மிங் பண்ணுறதே இல்லை. இப்போ பூராமே ரெண்டு தையல் ஓட்டி விட்டுறதோடு சரி. இப்போ நெக்குக்கே பார்த்தீங்கன்னா நாலு தையல் வரும். இப்போ ஒரு தை வச்சு தைக்கிறோம் பார்த்தீங்களா. இப்போ வந்து துணி வச்சு தைச்சாச்சு. இப்போ என்ன செய்யணும் அப்படின்னா நம்ம அந்தந்த இடத்துல வந்து வளைவு இடத்துலலாம் நெக்கு திரும்பாது. அதனால கிராஸு வளைவு இடத்துலலாம் நம்ம வந்து சிசரில் கட் பண்ணி விட்டுடலாம். கத்திரிக்கோல் வந்து உங்களுக்கு கட் பண்ணி விட்டுருங்க. ஏன்னா அந்த தையலுக்கு மே மேலே போயிட போகுது, தையல் அளவில் கட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து எப்படி மடிக்கிறேன்னு பாருங்கள். இப்போ இப்போ ஒரு தையலை ஃபஸ்ட்டு வந்து கிராஸ் பீஸ் வச்சு ஒரு தையல் போட்டோம். இப்போ இது இப்படியே மடித்து அந்த தையல் ஓரத்தில் போட்டுக்கிட்டு வந்துடுங்க. ஏன்னா உள்ளே நீட்டிக்கிட்டு இருக்கிற துணி பூரா உள்ளே வந்துடணும். நம்ம அங்கே நெக்கு பக்கம் நம்ம எவ்வளோ தள்ளி தைச்சிருப்போம்ல அந்த துணி பூரா உள் சைடு வர மாதிரி வந்துடணும். அதே உள் பக்கம் இப்படி மடிஞ்சு வந்துட போகுது, நம்ம மடித்து தைக்கிற துணிக்குள்ளே வந்துடணும். இப்போ தைச்சாச்சு. இதில் எக்ஸ்ட்ரா பாருங்கள், ஒரு இன்ச்சு அளவுக்கு தான் எடுத்தேன். அதுலேயே துணி வந்து மிச்சமாக இருக்குது. அதை நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். சுற்றி வரம் கட் பண்ணி எடுத்து கட் பண்ணிடலாம். கட் பண்ணிவிட்டு இதில் ரெண்டு நான் இது கட் பண்ணிக்கிட்டு வந்துட்டேன். இப்போ இதில் வந்து ரெண்டு தையல் வரும். ஒரு டைம் வந்து ஓரத்தில் மடித்து தைச்சிட்டு மறுபடியும் ஒரு தையல் மேலே வரும். இப்போ ஓரத்தில் மடித்து தைச்சிக்கலாம். பாருங்கள் எப்படி மடிக்கிறேன்ட்டு. மடிச்சுட்டு ஓரத்தில் தையல் போடணும். எப்படின்னா உ உள் சைடு வர்ற ஓரத்தில் போடணும்.
போட்டுட்டேன், ஒரு தையல் போட்டாச்சு. இப்போ இன்னொரு தையல் வந்து திருப்பி வந்து மேலே வச்சு நம்ம இன்னொரு தையல் போட்டுக்கலாம். போட்டோம்னா வந்து சுரு துணி வந்து சுருக்கம் இல்லாமல் வரணும். நல்லா கிராஸ் பீஸ் எடுத்திங்கனாத்தே சுருக்கம் வராது. இல்லாட்டி பார்த்தா நெக்கு இந்த மாதிரி தைச்சிருப்பாங்க, ஆனால் சுருக்கு சுருக்காக இருக்கும். இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள், இதில் ஒரு சுருக்கம் கூட இருக்காது. இந்த மாதிரி தைச்சிங்கன்னா வந்து சுருக்கமே வராது, நீட்டாக இருக்கும். ரெண்டு தையல் போட்டாச்சு, எம்மிங் பண்ணுற வேலை மிச்சம். இப்போ வந்து கைக்கு வந்து எம்மிங் பண்ணுறது தான். ஒரு ப்ளவுஸே முடிச்சாச்சு. நீங்களும் இந்த மாதிரி தைச்சி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீ அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.